திருப்பாற்றுறை ஸ்ரீ ஆதிமூலேஸ்வரர் சிவன் கோவிலில் தான். காவேரி வடகரையில் அமைந்த ஐம்பத்தி ஒன்பதாவது தேவார பாடல் பெற்ற திருத்தலம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோன்னா திருச்சி மாவட்டம் பனையபுரம் ஊரில் உள்ள திருப்பாற்றுறை ஸ்ரீ ஆதிமூலேஸ்வரர் சிவன் கோவிலில் தாங்க இருக்கோம். காவேரி வடகரையில் அமைந்த ஐம்பத்தி ஒன்பதாவது தேவார பாடல் பெற்ற திருத்தலம். இந்த கோவிலுக்கு திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்றிருக்குங்க. கோவிலோட வரலாறுகள் என்ன, சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ள போய் சொல்றேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்மளோட ஒரு உயர்ந்த எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட ஆன்மீகம், சரிங்களா, எல்லாத்தையும் சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கறது தான். அந்த பணி தான் நம்ம விரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி கோவில்கள் உங்கள் ஊரில் ஏதாச்சும் இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பனையபுரம் ஆதிமூலேஸ்வரர் திருத்தலத்தை தரிசிக்க இருக்கின்றோம். மார்க்கண்டேயன் யமனிடமிருந்து மீண்ட பின்னர் பல தலங்களில் சிவ வழிபாடு செய்திருக்கின்றார். அவற்றுள் ஒன்றுதான் இந்த பனையபுரம் ஆதிமூலேஸ்வரர் திருக்கோயில். திருப்பாற்றுறை என்றும் இந்த திருத்தலம் அழைக்கப்படுகின்றது. இந்த திருத்தலம் உருவான வரலாற்றை இப்போது நாம் பார்க்கலாம். சோழ மன்னன் ஒருவர் கொள்ளிடமாற்றின் தென்கரையில் தன்னுடைய பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருந்தாராம். அப்போது அடர்த்தியான புதரிலிருந்து ஒரு பறவை வெளியே வந்திருக்கின்றது. வெள்ளை நிறத்தில் வினோதமாகவும் வசீகரமாகவும் இருந்த அந்த பறவை புறப்பட்டு வந்த இடத்தை நோக்கி நடந்திருக்கின்றார் மன்னன். அருகே சென்றதும் நறுமணம் வீசத் தொடங்கியிருக்கின்றது. காவலர்களை விட்டு அந்த புதரை அகற்ற செய்திருக்கின்றார் மன்னன். பின்னர் அந்த இடத்தை தோண்ட செய்திருக்கின்றார். அப்போது மண்ணில் புதைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது மண்வெட்டி பட்டு அங்கிருந்து பால் பெருக்கெடுத்து ஓடியிருக்கின்றது. மன்னன் மனம் பதைத்திருக்கின்றார். லிங்கத்தை சுத்தம் செய்து அங்கேயே பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். சிறிது காலத்தில் அங்கே ஓர் அழகான ஆலயம் கட்டியிருக்கின்றார். இந்த திருத்தலத்திலே அருள்பாலிக்கின்ற இறைவனின் பெயர் ஆதிமூலேஸ்வரர். இறைவியின் பெயர் நித்யகல்யாணி. இந்த மன்னருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த முதலாம் பராந்தக சோழனால் இந்த திருத்தலம் புதுப்பிக்கப்பட்டதாக கல்வெட்டு செய்தி தெரிவிக்கின்றது.
மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கின்றது இந்த திருத்தலம். கோபுர வாயிலின் தென்புறம் காவல் தெய்வம் கருப்பசாமியும் விநாயகரும், வடக்கில் பாலதண்டாயுதபாணியும் அருள் பாலிக்கின்றார்கள். கோயில் வாயிலை கடந்தவுடன் முன்மண்டபமும் தொடர்ந்து பிரகாரமும் அமைந்திருக்கின்றன. மேற்கு திருச்சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், கஜலட்சுமி சன்னதிகளும், வடக்கு திருச்சுற்றில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும், கிழக்கில் பைரவர் சன்னதியும் நவக்கிரக மண்டபமும் அமைந்திருக்கின்றன. கோஷ்ட தெய்வங்களான பிச்சாடனர், வீணா தட்சிணாமூர்த்தி, சங்கர நாராயணர், விஷ்ணு துர்க்கை, பிரம்மா ஆகியோரும் அருள் பாலிக்கின்றார்கள். மேற்கு பகுதியிலே சங்கர நாராயணர் திருமேனி இருப்பது சிறப்பு. உள்ளே நுழைந்ததும் மகாமண்டபம் அமைந்திருக்கின்றது. வலதுபுறம் அன்னை நித்திய கல்யாணியின் சன்னதி தெற்கு திசை நோக்கி அமைந்திருக்கின்றது. அடுத்துள்ள அர்த்த மண்டபத்தின் வடபால் சமயக்குரவர்கள் நால்வர் மற்றும் கைலாசநாதர் திருமேனிகள் அமைந்திருக்கின்றன. தென்புறம் வேணுகோபாலர், ருக்மணி, சத்யபாமா, சோழ மன்னர், அதிகார நந்தி திருமேனிகள் அமைந்திருக்கின்றன. சித்தி விநாயகரும் பாலமுருகனும் தனி சன்னதியில் காட்சி தருகின்றார்கள். நான்கு பெரிய தூண்களுடன் சோழர்கால பாணியில் சிற்ப வேலைப்பாடுகளுடன் இடைநாழிகை மண்டபம் காணப்படுகின்றது. சிற்ப சாஸ்திரப்படி இது ராஜசபை, வேத சபை என கூறப்படுகின்றது. இது போன்ற கட்டுமானமும் சிற்ப வேலைப்பாடுகளும் காண கிடைக்காதவை என பக்தர்கள் கூறுகின்றார்கள். இந்த திருத்தலத்தின் தலவிருட்சம் வில்வமாகும். தீர்த்தமோ கொள்ளிடமாகும். சூரிய பகவான் இந்த திருத்தலத்து இறைவனை பூஜித்திருக்கின்றார். யமனிடமிருந்து மீண்ட மார்க்கண்டேயனை இறைவன் பல சிவத்தலங்களுக்கு சென்று வா என கூறினார். இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு சிவத்தலமாக தரிசித்து வந்த மார்க்கண்டேயன் இந்த திருத்தலத்திற்கும் வந்திருக்கின்றார். இறைவனுக்கு பாலாபிஷேகம் செய்ய அவர் நினைத்த போது பால் கிடைக்கவில்லையாம். அந்த வருத்தத்தில் இருந்தபோது மூலவரின் சிரசிலிருந்து தானாகவே பால் பெருகி வழிந்தோடியிருக்கின்றது. இதை கண்டு வியந்து மகிழ்ந்த மார்க்கண்டேயன் இறைவனை மனதார வழிபட்டு புறப்பட்டு சென்றதாக தல வரலாறு தெரிவிக்கின்றது. இந்த திருத்தல இறைவனையும் இறைவியையும் வணங்குவதால் நீண்ட நாள் பீடித்திருக்கின்ற நோய் குணமாகும் என்றும் வியாபார விருத்தியும் செல்வ பெருக்கும் உண்டாகும் என்றும் பக்தர்கள் நம்புகின்றார்கள்.
தீர்க்க ஆயுள் உள்ள குழந்தை வேண்டி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நித்திய கல்யாணி அம்மனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமியில் வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம் நடைபெறும். அந்த பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அம்பாளுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க ஆயுள் உள்ள குழந்தை வந்து கிடைக்கும். அதே மாதிரி புதுமண தம்பதிகள் வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். இந்த திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி மூலேஸ்வரரை ஆறு வயது சிறுவனாக இருக்கும் பொழுதே வந்து பதிகம் பாடி வழிபாடு செய்திருக்காரு. மேலும் வந்து திருஞான சம்பந்தர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து பதிகம் பாடும் பொழுது தன்னை ஒரு காதலியாக ஓமைப்படுத்தி திருஞான சம்பந்தர் வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வந்து பதிகம் பாடி வழிபாடு செய்திருக்காரு. மேலும் நித்திய கல்யாணி அன்னை ஆறு வயது சிறுமியாக இந்த தலத்துல இறைவனை நோக்கி கடும் தவம் பண்ணியிருக்காங்க.
அன்னையோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து நித்திய கல்யாணி புஷ்பத்தை வந்து உருவாக்கிய தலமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நித்திய கல்யாணி புஷ்பம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெண்மை நிறம், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் நிறம் மற்றும் வெண்மை மற்றும் ரோஸ் கலந்த நிறத்துல வந்து காணப்படும். வெண்மை நிற நித்திய கல்யாணி வந்து சிவபெருமானையும், ரோஸ் நிற நித்திய கல்யாணி அம்பாளையும், வெண்மை மற்றும் ரோஸ் கலந்த நித்திய கல்யாணி வந்து அர்த்தநாரி சுரூபத்தையும் வந்து குறிக்கும். நித்திய கல்யாணி அன்னை இந்த தலத்துல வந்து தவம் செய்து இறைவனோடு இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி தீர்காயுள் உள்ள குழந்தைகள் வந்து பிறக்க இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யலாம். நேரத்துல வந்து சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்து நீங்கும். சர்ப சண்டிகேஸ்வரர் வந்து இந்த தலத்துல வந்து அருள் பாலிக்கிறது வேறு எந்த சிவாலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. நாள்ல ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து சென்ற பிறகு நம்ம வந்து முக்தி அடையக்கூடிய காலம் வரைக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு பருவத்திலையும் நமக்கு என்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவையை வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவன் வந்து பூர்த்தி செய்து தரதா வந்து சொல்லப்படுது. அதனால வந்து இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும்.
இன்னும் இக்கோவிலில் இருக்கும் மேலும் சில சிறப்புகளை காண்போம். இக்கோவில் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கொடிமரம் கிடையாது. கொடிமரம் இல்லாத சிவாலயம் எல்லாம் மிக பழமையான தொன்மையானது ஆகும். மற்றொரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள ஆதி மூலேஸ்வரர் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் பக்தர்கள் அனைவரும் தங்களது வேண்டுதல் நிறைவேற இங்குள்ள ஆதிமூலேஸ்வரர் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறும். முக்கியமாக தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டால் எல்லாம் நிறைவேறும்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலோட வரலாறுகள், சிறப்புகள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு கோவில் வீடியோ வரணும்னா நம்ம Sakthi TTR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.